ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையிலிருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு முக்கியமான நாள், fathersday, அதாவது தந்தையர் தினம் என்று சொல்வார்கள். எனவே தந்தையராக இருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். வேதத்திலே பார்ப்போம் என்று சொன்னால் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் நாலிலிருந்து ஆறு வசனங்களை வாசிக்கும் பொழுது, நான் உன்னோடு பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். இனி உன் பேர் ஆபிராம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும். உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். இங்கே ஆபிராம் என்ற பெயர் ஆபிரகாம் என்று மாற்றப்பட்டது. ஆபிராம் என்றால் உயர்த்தப்பட்ட தகப்பன், ஆபிரகாம் என்றால் திரளான ஜாதிகளுக்கு தகப்பன். நம்முடைய வாழ்க்கையில உயர்த்தப்பட்டதுக்கு தகப்பனா இருக்க வேண்டுமா, திரளான ஜாதிகளுக்கு தகப்பனா இருக்க வேண்டுமா என்று கேட்டால் எல்லாரும் சொல்லுகிற பதில் என்ன தெரியுமா? திரளான ஜாதிகளுக்கு தகப்பனா இருக்க வேண்டும் என்று சொல்லி. அப்படி என்று சொன்னால் ஆபிரகாமா இருக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாய் மாற்றினார். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒருவேளை யாரா இருந்தாலும் சரி, குறிப்பாக தகப்பன்மார்களா இருந்தாலும் சரி, நீங்கள் திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாய் மாறப்போகிறீர்கள். இந்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் பெறும்போது அவருக்கு சரீர பிரகாரமான பிள்ளை இல்லாத சூழ்நிலை. ஆனால் ஆவிக்குரிய பிள்ளை இருப்பதாக தேவன் வாக்கு பண்ணுகிறார். ஆனால் தனக்கு சொந்த பிள்ளை இல்லாத சூழ்நிலையில தான் வாக்குத்தத்தங்களை பெற்றார். நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய தலைக்கு மேலால மேலாக ஆயிரக்கணக்கான வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. அவர் அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற நிறைவேற்ற வேண்டுமானால் நீங்களும் நானும் அவரோடு உடன்படிக்கை பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். எப்படி திருமணம் முடியாத ஆணோ பெண்ணும் உடன்படிக்கை நிச்சயதார்த்தம் பண்றாங்களோ, அதே போல ஆண்டவருக்கு நமக்கும் ஒரு உடன்படிக்கை இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாய் தேவனாகிய கர்த்தர் ஏற்ற காலங்களிலே தகப்பனாய் கர்த்தர் மாற்றுவார். வேதத்துல ஆபிரகாம் சாராள் அவங்களுடைய வாழ்க்கையில சரீர பிரகாரமான தகப்பனாய் கர்த்தர் மாற்றினார். அதே வேளையில ஆபிரகாமுக்கு பல மனைவிகள் இருந்தாலும் ஆனால் ஈசாக்குத்தான் அவனுடைய எல்லாவற்றுக்கும் ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் இருந்தான். ஈசாக்குத்தான் வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாய் இருந்தான். எனவே வாக்குத்தத்த பிள்ளைக்குத்தான் ஆபிரகாமுக்கு இருந்த அத்தனை ஆசீர்வாதத்தையும் ஆபிரகாம் கொடுத்தார். இந்த நாளிலும் ஒரு தகப்பன் எப்படி இருக்க வேண்டும் என்ற வசனத்தோடு சொல்லும்படி விரும்புகிறேன். சொல்லுகிற வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு தகப்பன் அல்லாது ஒரு கணவன் மனைவிக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்துல, தன் தகப்பனின் தாயை விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான் என்று ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. மனைவியோடு இசைந்திருக்க வேண்டும். சில நேரங்களில் சில சொல்லுவாங்க, மனைவிட்டையே பேசிக்கிட்டு இருக்கானே அப்படிம்பாங்க. மனைவியோடு தான் பேசணும், ஆனா வேற ஆள்கிட்டோட தான் பேசக்கூடாது. எல்லாவற்றிலும் இசைந்து செயல்பட வேண்டும். கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டும், மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டும். தவறான காரியங்களுக்கு அனனியா சப்பீராளை போல இசையக்கூடாது. எல்லாவற்றுக்கும் சரியானதுக்கு வேதத்துக்கு இசைந்து செயல்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஓய்வு நாள் என்பது ஒரு பிரமாணம். அதே போல விவாகமானவர்களுக்கு ஒரு பிரமாணம் இருக்கிறது. தன் தகப்பன் தாயை விட்டு தன் மனைவியோடு இசைந்திருக்க வேண்டும். தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்று சொல்லி மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரத்துல நாலாம் வசனத்துல இருந்து ஆறு வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஏன் ஆண்டவர் ஒரு குடும்பத்தை ஏற்படுத்துகிறார், கணவன் மனைவி ஏற்படுத்துகிறார் என்று சொன்னால், மல்கியா இரண்டாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறுல தேவ பக்தி உள்ள சந்ததியை பெரும்படிக்கு ஆண்டவர் கணவன் மனைவியை உண்டாக்கி இருக்கிறார். அப்படியானால் ஒரு பிள்ளை உலக படிப்பு படி படிக்கிறது, எல்லாவற்றையும் கற்றுக்கொள்கிறது, அதோடு சேர்த்து மாத்திரமல்ல, அது தேவ பக்தியில வளர்க்கப்படணும். ஈசாக்கு ஆபிரகாம் தேவ பக்தியில வளர்த்தான். கர்த்தருக்குரிய காரியங்களை சொல்லி கொடுத்தான். உலகத்தை காரியத்தை சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லிக் கொடுக்கல. கர்த்தருக்கு எப்படி பயப்படணும், கர்த்தருக்கு எப்படி பலி செலுத்தணும்னு சொல்லிதான் ஆபிரகாம் தன்னுடைய ஈசாக்கு கற்றுக் கொடுத்தான். வேதத்துல மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல மரியாள் யோசேப்பு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் தான் பண்ணியிருக்கு, மேரேஜ் ஆகல. ஆனால் மரியாளுடைய வயிற்றுல பரிசுத்த ஆவியின் மூலமாய் கர்ப்பவதியாய் இருக்கிறார். யோசேப்பு குழம்பிக் கொண்டிருக்கிறார். அந்த குழப்பத்துல தான் கபிரியேல் தூதன் தோன்றி அது என்னால் உண்டானது என்று குழப்பத்தை மாற்றுகிறார்.
நம்முடைய வாழ்க்கையில கூட குடும்ப வாழ்க்கையில சில குழப்பங்கள் பிரச்சனைகள் வரும்போது கூட பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனைப்படி நடப்போம் என்று சொன்னால் இந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஒன்று கொரிந்தியர் ஏழு மூணுல மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒரு புருஷன் செய்ய வேண்டும். ஆண்டவர் ஒவ்வொரு ஆண்களுக்கும் மாத்திரமல்ல, பெண்களுக்கு, குறிப்பாக ஆண்களுக்கு வேலைகளை கொடுத்திருக்கிறார். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்னு பன்னெண்டுல வேலை செய்ய மனசு இல்லைன்னா சாப்பிடக்கூடாதுங்கிறார். இன்னைக்கு அநேக கணவன்மார்கள் சிலர் எப்படி இருக்காங்கன்னா, ஆஹ் நல்லா வேலைக்கு போறாங்க. ஒரு சிலர் பார்க்கும்போது வேலைக்கு போகாம உட்காந்து சாப்பிடுவாங்க. மனைவியை வேலைக்கு அனுப்பிட்டு இவங்க ஒண்ணுமே செய்யறது கிடையாது, அந்த துட்டை மட்டும் வாங்கி வச்சு உட்காந்து எண்ணி அதிகாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை, ஒவ்வொரு ஆணும் வேலை செய்யணும். வேலை செய்யலைன்னா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. வீண் அலுவல்காரராக இருக்கக்கூடாது. அங்க எங்க நின்றுட்டு அந்த கடை இந்த கடை நின்றுட்டு தேவனையும் தேடாம வாழ்றது வீண் அலுவல்காரர். ஒழுங்கற்று இருக்கிறவர்களா இருக்கக்கூடாது. ஒரு ஒழுக்கமே இருக்காது சில ஆண்களுக்கெல்லாம். ஒழுங்குள்ள ஆண்களா இருக்க வேண்டும். ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல ஏதேன் தோட்டத்துல ஆதாமுக்கு ஆண்டவர் தோட்டத்து வேலை கொடுத்தார். அதை பண்படுத்தணும், அதை காக்கணும்னு சொன்னார். நிபந்தனையும் கொடுத்தாரு. நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்க கூடாதுன்னாரு. அவங்க அந்த வேலையை கடினப்பட்டு செஞ்சாங்க. அதே போல ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினேழுல இருந்து பத்தொன்பது வரை வாசிக்கும் போது, குறிப்பாக பத்தொன்பது, வேர்வை சிந்தி வேலை பார்க்கணும்னு சொல்லி ஆண்டவர் சாபம் போட்டிருக்காரு. அந்த வேர்வை சிந்தி வேலை பார்க்கிற வேலையை நம்ம செய்யணும். சிலர் இருக்கிறாங்க எப்படின்னா, நோகாம நொங்கு சாப்பிடணும் போல வேலையே செய்யக்கூடாது, அந்த சம்பளத்தை மட்டும் வாங்கிட்டு வந்துடணும், சம்பளம் மட்டும் வரணும், கர்த்தர் அவங்கள ஆசீர்வதிக்கணும். நிச்சயம் ஆசீர்வதிக்க மாட்டார். வேலை செஞ்சதுனாலதான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஒரு ஓனர்கிட்ட வேலை பார்க்கீங்களா, எட்டு மணி நேரம் வேலை பாருங்க, அவருக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிங்க. இது ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஒரு காரியம். கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு வசனங்களை வாசித்து பார்த்தா, வேலைக்காரர் எஜமான்களுக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க. அதே போல ஒவ்வொரு ஆணும் சுத்தமா இருக்க வேண்டும். சரீர சுத்தம் இருக்கணும். டெய்லி குளிக்கணும், ஆஹ் டெய்லி நல்லா தண்ணீர் குடிக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்ல வஸ்திரங்களை உடுத்தணும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸை அஞ்சு நாள் ஆறு நாள் போடுவாங்க. அவங்க படுத்தாலே வீட்டில் கபகபான்னு வாடை அடிக்கும். எனவே ஒவ்வொரு ஆணும் சுத்தமா இருக்க வேண்டும். ஆண்களுக்கு மாத்திரம் நினைச்சிடக்கூடாது, எல்லாருமே இது பார்க்க எல்லாருமே எப்பவுமே சுத்தமா இருக்க வேண்டும். ஆஹ் நல்ல வார்த்தைகளை பேசணும். ஒரு கணவர் மனைவியை நல்ல வார்த்தைகளை சொல்லி கூப்பிடணும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா சிலர் ஆஹ் அவங்கள கோபத்துல பயங்கரமான வார்த்தைகள்லாம் சொல்லி பேசுவாங்க.
எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணுல குடும்பத்தின் தலை குடும்ப தலைவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபேசியர் ஐந்து இருபத்தஞ்சுல புருஷர்கள் மனைவி கிட்ட அன்பு கூறணும், அன்பா பேசணும். எப்பவுமே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு கோவப்பட்டுட்டு அதே போல ஆஹ் வாக்குவாதங்களை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. சில இடத்துல சில ஆண்களை பார்க்கும்போது, உங்க வீட்டுல இருந்து என்ன கொண்டு வந்த, உங்க அண்ணன் எனக்கு தந்தானா, அன்னைக்கு ஏமாத்திட்டான், பழைய கதையே பேசுவாங்க. ஆகவே தான் ஒன்று தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் எல்லா இடங்களும் கைகளை உயர்த்தி ஜெபிக்க வேண்டும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி தீமோத்தேயுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் இங்க சொல்கிறார். அதே வேளையில மனைவியை அடிக்கக்கூடாது. சிலர் பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. மனைவியை கை நீட்டக்கூடாது, வீண் வார்த்தைகளை சொல்லி திட்டக்கூடாது. கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல மனைவி மீது கசந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா மனைவி பலவீன பாண்டம் என்று சொல்லி ஒன்னு பேதுரு மூணு ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வேளையில ஒரு தகப்பன் பிள்ளைகளை நல்ல நடத்தணும். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறுல இருந்து பன்னெண்டு பாத்தீங்கன்னா ஈசாக்கை ஆபிரகாம் நடத்தினான். ஆகவே ஈசாக்கு கீழ்ப்படுகிறவனாய் இருந்தான். கடைசி வரை உங்க பிள்ளை உங்களுக்கு கீழ்ப்படியும். ஆகவேதான் நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஆறுல சொல்லப்பட்டிருக்குது, பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியில நடத்து, அவன் அதை முதிர் வயதில் விடாதிருப்பான். நீங்க இப்போ எப்படி நடத்துறீங்களோ முதிர் வயது வரை அவனுக்கு பிராக்டிஸா இருக்கும். எனவேதான் வேதத்துல வாசிக்கிறோம், எறும்பிட்ட போய் ஞானத்தை கற்றுக்கொள்ள சொன்னார். எனவே நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு பிள்ளைகளை கொடுத்திருப்பார்னா கர்த்தருக்குரிய போதனையில பயபக்தியாய் நடக்க வேண்டும். அதே வேளையில நமக்கு ஆவிக்குரிய தகப்பன் சொல்லி நம்மை நடத்துகிற பாஸ்டர் இருப்பார். நமக்கு திருவிருந்து கொடுத்து எல்லா விதத்திலும் நமக்கு நடத்துவாங்க. எபேசிய எபிரேயர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? உலக ரீதியா ஒரு தகப்பன் நம்மளை திட்டுவாங்க, ஏசுவாங்க. அதே போல ஆவிக்குரிய ரீதியா நம்ம பாஸ்டர் தான் நமக்கு தகப்பன். அவர் எல்லா ஆவிக்குரிய விஷயத்திலையும் நம்மளை கடிந்து கொள்ளும் போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு தான் பாஸ்டர் பேசுறாரு, நான் திருந்தணும்னு சொல்லி வேணும். எனவே ஆவிக்குரிய தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். அப்பதான் பரலோகம் வந்து சேர முடியும். ஆவிக்குரிய தகப்பன் இல்லாம பரலோகத்துக்கு வர முடியாது. மோசே இல்லாமல் செங்கடலை கடக்க முடியாது. மோசே இல்லாம பரலோகத்துக்கு போக முடியாது. இது கர்த்தர் நமக்கு நியமித்த நியமனம். எனவே நீங்க அங்க வைக்கிற சபையில உங்க பாஸ்டர் தான் உங்களுக்கு ஆவிக்குரிய தகப்பன். உங்களுக்கு குழப்பம் வரும்போது, பிரச்சனை வரும்போது, கஷ்டம் வரும்போது நேரா பாஸ்டருக்கு போன் அடிச்சு பாஸ்டர்ட்ட ஆலோசனை கேளுங்க. அதுதான் சிறந்தது. ஒரு தகப்பனுக்கு சில ஆலோசனை சொல்வேன் என்று சொன்னால், ஒரு தகப்பன் கர்த்தருக்கு பயப்படுகிறவராக இருக்க வேண்டும். ஒரு தகப்பன் ஜெபிக்கிறவராக இருக்க வேண்டும். ஒரு தகப்பன் பிள்ளைகளுக்கு முன்னால, மனைவிக்கு முன்னால வேதம் வாசிக்கிறவங்களா இருக்க வேண்டும். ஒரு தகப்பன் சபைக்கு செல்கிறவனா இருக்க வேண்டும். ஒரு தகப்பன் போதகரின் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவங்களா இருக்க வேண்டும். அப்பதான் பிள்ளைகளும் பார்த்து கீழ்ப்படியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி இருக்கு. அந்த சின்ன பிள்ளைங்களும் பாஸ்டர் வந்துட்டானா பயபக்தியா சொல்லும். காரணம் என்ன, அப்பா அம்மா கீழ்ப்படிகிறாங்க, பயபக்தியா இருக்கிறாங்க. அதை தான் பிள்ளைங்க கற்றுக்கொள்ளும். சிலர்லாம் இருக்கிறாங்க, பாஸ்டர் வந்தா கூட எந்திரிச்சு நிற்க மாட்டாங்க, அப்படி பேசாம ஒரு கம்முன்னு உட்காந்துருப்பாங்க. அப்படிலாம் இருந்தா ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிப்பார்? நம்ம ஊழியர் கொடுக்க வேண்டிய கனத்தை நம்ம கொடுக்கணும். எனவே நல்ல தகப்பனா இந்த உலகத்துல வாழணும். கர்த்தர் உங்களை தகப்பனா வச்சிருக்காரா? சந்தோஷப்படுங்க. ஆண்டவரே, நான் எங்க மனைவிக்கு நல்ல ஒரு புருஷனாய் கணவராய் இருக்கணும், என் பிள்ளைகளுக்கு நல்ல அப்பாவா இருக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. சில இடத்துல சில தகப்பன்லாம் பாத்தீங்கன்னா பிள்ளைகளை கண்டுக்கிடவே மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு வேற பெண்ணோடு பேசிக்கிட்டு அப்படி ஜாலியா இருப்பாங்க. அவங்க முதிர் வயதான போது அவங்க பிள்ளைங்க அவங்களை கவனிக்க மாட்டாங்க. சில கர்த்தருக்கு பயப்படுற பிள்ளைங்க கவனிப்பாங்க. எனவே ஒருவனுக்கு ஒருத்தி தான் சொல்லி சட்டமே இருக்கிறது. வேத வசனமும் ஒருவனுக்கு ஒருத்தி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவனுக்கு ரெண்டு பேர் அப்படி மாறிட்டாங்கன்னா பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்காது. பிள்ளைங்க எங்கேயோ இடத்துல கிடப்பாங்க. அந்த அப்பா அம்மா சரியா இருந்தா தான் பிள்ளைங்க சரியா இருப்பாங்க. அப்பா அம்மா கர்த்தருக்கு பயந்து நடந்தாதான் பிள்ளைங்க பயந்து நடப்பாங்க. அப்பதான் ஒரு ஃபங்க்ஷன் நேரத்துல எல்லாரும் ஒண்ணு போல மாற முடியும். எத்தனை குடும்பத்துல தகப்பன் தாய் சரியில்லாதனால பிள்ளைங்க லைஃப் இன்னைக்கு வர கஷ்டமா இருக்கு. எந்த இடத்துல ஒன்று சேர முடியாது. எப்படி ஆதாம் ஏவாள ஆண்டவர் சபிச்சது போல சில குடும்பங்களெல்லாம் பிள்ளைங்கள்லாம் ஒன்று சேர முடியாது. அது சாபம் போல இருக்கும். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான தகப்பனே, நீங்க உங்க பிள்ளைக்கு நல்ல முன்மாதிரியா வாழுங்க. தாய் கூட பார்த்து கொண்டிருக்கலாம், உங்க பிள்ளைக்கு முன்மாதிரியா வாழுங்க. அப்பதான் பிள்ளைங்க பிற்காலத்துல உங்களை எங்க தகப்பனை போல ஆள் இல்லை சொல்லுவாங்க. ஒரு நபர் என்கிட்ட இப்படி சொன்னாங்க, ஒரு தகப்பன் இறந்து விட்டார். அந்த பிள்ளைக்கு ஃபோன் கால் வருது, உங்க அப்பா இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது அந்த பிள்ளை சொன்னுச்சு, எங்க அப்பா இறந்தது பிரச்சனையே கிடையாது, ஏன்னா அவரு இத்தனை வருஷமா எங்களுக்கு பாஸ்டரா தான் இருந்தாரு, வீட்டுக்கு வந்தாலும் பாஸ்டரா தான் இருப்பாரு, விசுவாசிகள்ட்டும் பாஸ்டரா இருப்பாரு, ஒரு நாள் எங்கள்கிட்ட அவர் தகப்பனா இருந்ததில்லை, ஆனா அவர் இறந்ததை பத்தி பிரச்சனை இல்லை. எனக்கு இந்த வார்த்தையை கேட்கும்போது அவ்வளவு என்னடா இப்படி இருப்பாங்களா இருக்கிறாங்க. இன்னைக்கு வேற அவங்க சொல்றாங்க எங்க அப்பா இருந்ததெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதே வேளையில இன்னும் சிலர் இருக்கிறாங்க, அப்பா இறந்து பல வருஷமா இருக்கும், ஆனா இன்னைக்கு வரை நினைச்சு நினைச்சு அழுறவங்களும் உண்டு. எனவே நீ பார்த்து கொண்டு இருக்கிற நீங்க ஒரு தகப்பனா இருந்தா உங்க பிள்ளைக்கு நல்ல தகப்பனா இருங்க. ஒருவேளை நீங்க பிஸ்னஸ்ல நீங்க வெவ்வேறு ஒரு தொழிலதிபர் போல மற்றவங்களை போல இருக்கலாம், ஆனா உங்க கணவர் உங்க மனைவிக்கு கணவரா இருங்க, உங்க பிள்ளைகளுக்கு தகப்பனா இருங்க.
குடும்பத்துல ஐக்கியமா இருங்க. திருச்சபையில நல்ல ஒரு விசுவாசியா சீசனை போல இருந்து ஊழியம் செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காய் வருகிறேன். தொடர்ந்து இந்த நல்ல தினத்திலும் ஆண்டவரை ஸ்தோத்திரம். இந்த ஃபாதர்ஸ் டேலையும் எங்க ச- எங்க தேசத்துல இருக்கிற எங்களுக்கு தெரிந்த எல்லா தந்தையருக்காக ஜெபிக்கிறேன். இந்த உலகத்துல அவங்களை தந்தையரா மாற்றுறதுக்காக ஸ்தோத்திரம். எல்லாவற்றிலும் ஞானமாய் அறிவாய் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற தந்தையராய் கர்த்தர் மாற்றுங்க. இன்னும் கர்த்தர் அவர்களை பலருக்கு தகப்பனாய் கர்த்தர் மாற்றுவீராக, ஆபிரகாமை போல. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா வழியா சந்திக்கிறோம். தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.